வணக்கங்க. 8/8/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. நம்ம ஊரில் இருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ளே கால்நடை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீங்க. எப்பவுமே இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் 6 பொருள் கலந்து வருது. ட்ரை தீவனத்தில் 18 பொருள் கலந்து வருதுங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் உங்கள் இடத்துல டெலிவரி 45 கிலோ 550 ரூபாய்ங்க. வர தீவனம் 45 கிலோ உங்கள் இடத்துல டெலிவரி 1100 ரூபாய்ங்க. இரண்டு விதமான தீவனங்களையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனம் எடுக்கிறீங்கன்னா நம்ம தவிடு பயன்படுத்தி பாருங்கள், ஒரு 1000 ரூபா குறையுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. சாகிவால் மாடு, 2 பல்லுங்க, தலையீத்து, 9 மாதம் சினைங்க. இன்னும் வந்து கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் தொட்டு நீவலாம். சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாமுங்க. காம்படிச்சு பார்க்கலாம், இந்தட்டம் போய் அந்தட்டம் வரலாம், உட்காந்துக்கிட்டு எல்லாமே பண்ணலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல தோல் இலக்கம், நல்ல தரமான மாடுங்க. சாகிவால் வேணும், 2 பல்ல வேணும், குணத்தில் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல குணம், சுழி சுத்தம், பல்லு 2 பல்லு, 15 நாளில் கன்று போடுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. ஏன்னா தலையீத்தில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ரொம்ப கை பழக்கத்தில் குணவனமாக மாடுகள் வந்து நார்த் இந்தியா மாடுகள் நம்ம அதிகமாக கொண்டு வர முடியறது இல்லைங்க. சின்ன குழந்தைங்க கூட போய் காம்பு பிடிச்சி இழுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ஒரு சாதுவான மாடு. வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு, அடுத்த நாள் பதிவு என்ன ஒரே இடத்துல ஒரு 3லேருந்து மன்னிக்கவங்க 10லேருந்து ஒரு 20 பதிவுகளை பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது மூணாவது ஈத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. வட்டக்கொம்பு அமைப்பு. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சினை 9 மாதம். காளை மயில காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடுங்க. வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல தரமாக இருக்குங்க. அதே மாதிரி காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா அள்ளி வச்ச மாதிரி நல்ல பூங்காம்பில் தெளிவான ஒரு மாடு.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஏன்னா காங்கை மாடுகளில் நல்ல தரமான கூர்வாரான மாடுகளை விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. 1-2 தான் நம்ம விற்பனைக்கே கொண்டு வர முடியுது. தரம் இருக்குதுங்க, குணம் இருக்குது, கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. அதிகபட்சம் 10 to 15 நாளில் கன்று ஈனிருங்க. நல்ல பூங்காம்பாக இருக்கும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். 4 காம்பில் பால் வருங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். மாற்றம் இருந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றித்தரப்படுங்க. ஏன்னா நம்ம வந்து சென்னையில் மாடுகளை விற்பனை செய்கிறோம். அது வந்து கன்று போட்டதுக்கப்புறம் சீம்பால் மாறுற வரைக்கும் நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டி 2 எட்டி நகர்ந்து போகுங்க. சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா காலை எடுக்கும். இது வந்து இயல்புங்க. ஏன்னா பாலில் வந்து கெட்டித்தன்மை சீம்பால் வந்து அதிகமாக இருக்கிறனால மடி கூச்சம், மடி கடுகடுப்பு இருக்குங்க. அந்த மாதிரியான சூழல்களில் சீம்பால் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக மாட்டை கையாளுங்க. சீம்பால் மாறினதுக்கப்புறம் மாடுகள் வந்து கண்டிப்பாக குறும் பண்ணுது, தொந்தரவாக இருக்குதுன்னா எங்களுக்கு வீடியோவை போடுங்க, வேறு மாடு கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து நீங்களே வச்சுருந்தாலும் ஒரு மாடு உங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்தாலும் இந்த இடத்துக்கு புது இடம் வந்ததுன்னா சில மாடுகள் சில நேரங்களில் நகர்வுகளும் சின்ன சின்னதாக கால் எடுக்கிறதும் நாட்டு மாடுகளுக்கே உண்டான ஒரு இயல்புங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கான டைம் கொடுத்தோம்னா மாடுகள் வந்து சரியாயிடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்துங்க, ரெட் சிந்தி கிடாரி, 9 மாதம் சினைங்க. கன்று போடுவதற்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இது ரெட் சிந்தி கிடாரிங்க, முதல் ஈத்து, 9 மாதம் சினை, 2 பல்ல இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. ரெட் சிந்தி வேணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, பல்லு பாக்கியாக இளம் பொருளாக வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. தலையீத்துங்க, 9 மாதம் சினைங்க, 2 பல்லுங்க. இன்னும் வந்து 15 நாளில் கன்று போடும். நல்ல குணத்தில் இருக்குது. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இளம் பொருளாக கேட்குறாங்க. பராமரிக்கணும்னு நினைக்கிறவங்க இளம் பொருளாக 2 பல் 4 பல் பல் போடாமல் அப்படி வாங்கி 10 ஈத்து 5 ஈத்து வச்சுக்கணும். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாது. அந்த மாதிரியான விலையில் வேணும்னா இந்த கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் 4 6 8 பல் சேரும்போது மாடும் வந்து நல்லா உருண்டு ரெட்டநாடி உடம்புல வந்து சேர்ந்துருங்க. நல்ல காம்போர்ஸுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சுக்கு கூடுதலாக இருக்குதுங்க. நல்ல மடி இலக்கமும் இருக்குது, நரம்பு தாரையும் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. தலையீத்து ரெட் சிந்தி வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக பல்லு பாக்கியில் இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நம்ம தீவனத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம பார்சல் பண்ணி கொடுக்குறோம், பார்சல் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. Mettur super service, Rathimeena parcel service, இந்த 2 பார்சலில் தான் நம்ம வந்து தீவன மூட்டைகளை தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம்.
தேவைப்படும் நண்பர்கள் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கிற நம்பருக்கும், மாடுகள் தொடர்பாக மேலே இருக்கிற நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. இதுவும் குணம்னா ரொம்ப சாதுவான குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் பூந்து வரலாமுங்க. இந்தட்ட பூந்து அந்தட்ட வரலாம். குணத்தில் அவ்வளோ ஒரு சாது. ஈத்து நாலாவது ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 to 4, சாயங்காலம் 3 to 3.5 அந்த அளவுக்கு கறவை இருக்கும். ஒவ்வொரு காம்பும் 3 இன்ச் நீளம் இருக்குங்க. நல்ல ஊசி காம்பு. கன்று போடுறதுக்கு 15 to 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணவனமான கரம்ப மாடு. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டிருக்கிறாங்க. லோக்கல்லையே இருந்த மாடுங்க. நல்லா கறக்கக்கூடிய மாடு. கறவைக்கும் அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நிற்கக்கூடிய மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலாவது ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 3 to 4, சாயங்காலம் 3 to 3.5. நல்ல குணவனமான மாடுங்க. பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிறதுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் கறக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. இந்த மாதிரியான இரண்டு நார்த் இந்தியா இரண்டு நாட்டு மாடுகளினுடைய கலப்பு நம்ம வாங்கும்போது பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திடமாக இருக்குங்க. பால் தேவை இருக்கிறவங்க லோ பட்ஜெட்டாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், பெண்கள் கறக்கிற மாதிரி இருக்கணும், பாலும் கூட வரணும், கறந்துட்டு தான் நட்டம் போகக்கூடாது. இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நல்ல தோகமடிங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமையான குணம்ங்க. வாங்கி வளர்க்குறவங்களுக்கு, பால் தேவைக்காக கறந்து ஊற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல மாடுங்க. பாலும் வந்து ரெண்டு நாட்டு மாடுகள் எப்போவுமே கிராஸாக இருந்ததுன்னா பால் வந்து நல்ல திடமாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பர்கூர் மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா பர்கூர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று கிடாரி கன்று. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆச்சுங்க. 5 மாதமான கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு நிற்குங்க. இப்போதைக்கு கன்று தான் ஊட்டுது. இளங்கறவையில் காலையில் 1.5, சாயங்காலம் 1 அந்த மாதிரி கறக்கக்கூடிய மாடுங்க. பர்கூர் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். அந்தியூர் குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழா வந்து ஆரம்பித்து வெகு சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. இந்த வருடம் பார்த்திங்கன்னா மழையினுடைய அளவு வந்து கூடுதலாக இருக்கிறதுனாலையும் நம்மளால் போக முடியாத வெவ்வேறு சூழல்கள்னாலையும் நம்ம அங்கே போய் மாடுகள் விற்பனைக்கு கொண்டு போகலிங்க. வீட்டில் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம். அங்கேருந்து நல்ல குணமான மாடுகள் ஏதாவது கிடச்சதுனால நமக்கு வாங்கிட்டு வந்து இங்கே பதிவாக போட்டுட்ருக்குறோங்க. இது வந்து பர்கூர் மாடு போன ஈத்தே வந்து மலையிலேருந்து வாங்கிட்டு வந்து திருச்சி பகுதியில் இருந்த மாடுங்க. இங்கே வந்து ஒரு ஈத்து கன்று போட்டு கன்று வந்து இப்போ பெருங்கன்று ஆயிடுச்சுங்க. கண்ணுக்கு 5 மாதம் ஆச்சு. கிடாரி கன்று கறவைக்கு வந்து ஒழுக்கமாக நிற்கும். அதிகபட்ச கறவை 1.5 1.5. இப்போதைக்கு கன்று தான் 2 நேரம் ஊட்டுதுங்க. மாட்டுக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதிப்படலைங்க. பர்கூர் வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடாக வேணும், கிடாரி கண்ணோட வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டுங்க. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். பர்கூர் மாடு அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுவும் சேர்ந்தும் சொல்லலை, குறைச்சும் சொல்லலைங்க. என்ன விலை சந்தையில் கன்று மாடும் பிரித்து விற்றாலோ சேர்ந்து விற்றாலோ என்ன விலைக்கு விற்குமோ அதே விற்பனை விலையை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 24,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பர்கூர் கிடாரிங்க. இந்த மாட்டினுடைய கண்ணுங்க, போன ஈத்து கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. இதனுடைய வயசு 12 மாதம் ஆச்சுங்க. இது மலையிலேருந்தே மேலேருந்தே வந்து மாட்டோட வந்த கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. வயசு 12 மாதம் ஆச்சு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. 12 மாதங்கள் ஆச்சுங்க. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. இதுவும் சந்தை மதிப்பில் தான் சொல்லியிருக்கிறோம். கண்ணுக்குன்னு தனியாக விலை, வளர்ப்பு விலை அப்படிங்கிறதுல இது இல்லைங்க. 12 மாத கண்ணுக்கே மொத்த விலையே 13,000 தான் சொல்லியிருக்கிறோம். வளர்ப்புக்கு போகணும், யாரோ ஒருத்தர் வந்து ப்ரீட் அழியாமல் காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. 4 மாதமான செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். இப்போதைக்கு நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் இருக்குதுங்க. மாட்டுக்கு மயில காலை இனச்சேர்க்கை பண்ணி 10 நாள் தான் ஆகுதுங்க. செவலை மாடு வேணும், செவலை கிடாரி கண்ணோடு வேணும், சுழி சுத்தத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக கன்று மாட்டை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணான் ஈத்து, கன்று கிடாரி கன்று. கறவைக்கு அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். தற்போதைய கறவை நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் வரும். குணத்தில் இருக்குதுங்க, சுழி சுத்தத்தில் இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், கிடாரி கண்ணோடு இருக்குது. விற்பனை விலை 41,000. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க. அட்வான்ஸ் மட்டும்தாங்க எப்போவுமே பண்ணால் போதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குட்டை மாடுங்க. 5 மாதமான குட்டை காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி உயரம் தான் இருக்குங்க. மாடு குட்டை மாட்டிலே நல்ல திமிழ் அமைப்போட நல்ல நாகரிகமான மாடு. குட்டை காளை கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நேரம் வந்து ஒரு அரை லிட்டர் பால் கறந்துட்டுருக்குதுங்க. இளம் கறவையில் ஒவ்வொரு லிட்டர் பால் கறக்குங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் குட்டை இன காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்தில் இருக்குதுங்க. இனி ஈன்னா மூணாவது ஈத்து. கண்ணு காலை கண்ணோடு இருக்குது, குட்டை கண்ணு. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தம். இப்போதைக்கு நேரம் ஒரு அரை லிட்டர் பால் இருக்குதுங்க. குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, கண்ணோட வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்ங்க.
மாடு சந்தை மதிப்பாக ஒரு 17,000 to 18,000 ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி சந்தை மதிப்பாக ஒரு 7,000 ரூபாய்க்கு விற்குங்க. குட்டை மாடு சந்தை மதிப்பில் நல்ல அழகு லட்சணமான மாடாக வேணும்னா இந்த கன்று மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 25,000. கறவைக்கு ஒழுக்கம். இப்போதைக்கு நேரம் அரை லிட்டர் பால் வருது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். குணத்துக்கு தங்கம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டை மாடு விரும்புகிறவங்க சின்ன மாடாக ஒரு 3 அடி உயரத்தில் கண்ணும் குட்டை காலக்கண்ணோட கறவைக்கு நிற்கிற மாதிரி வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். கோமியம் சாணம் பயன்பாட்டுக்கும் நீங்கள் இதை தேர்வு செய்யலாமுங்க. கோமியம் சாணம் வேணும்னு நினைக்கிறவங்க டெய்லி கோமியம் பிடிச்சி பஞ்சகாவியம் தயாரிக்கிறது, ஜீவாமிர்தம் தயாரிக்கிறது, இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு கோமியம் சாணம் மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், மோர், நெய் இது எல்லாமே தேவைப்படுதுங்க. விளைநிலங்களை பண்பட்ட நிலங்களாக மாற்றுவதற்கும் மண்புழுவினுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்கும் நாட்டு மாடுகள்லேருந்து சாணத்துலேருந்து கிடைக்கக்கூடிய தொழு உரம், அதே மாதிரி ஜீவாமிர்த கரைசல், பஞ்சகாவியம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்றியமையாததுங்க. அதன் மீது விழிப்புணர்வு இருக்கிறவங்க இன்றைக்கும் இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து போயிட்டுருக்குறாங்க. முதல்ல எப்போவுமே விவசாயம்னா ஒரே ஒரு பெயர் தாங்க, இயற்கை விவசாயம் தான் விவசாயம்னு இருந்துச்சுங்க. எப்போ வந்து ரசாயனங்கள்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சதோ விவசாயத்துக்கு வந்து மதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சு இப்போ வந்து ரசாயனம் இல்லாமல் பண்ணுறது இயற்கை விவசாயம்னு இயல்பாக பண்ணுற விவசாயத்தையே இயற்கை விவசாயங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோங்க. ஏன்னா யூரியா ஆகட்டும் மற்ற எல்லா ரசாயனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணினுடைய வளத்தை கெடுக்கக்கூடியவை மட்டுமேங்க. உடனடியாக அதுக்கு வந்து நம்ம டீ குடித்தா ஒரு 10 நிமிஷம் சுறுசுறுப்பாக இருப்போம், மீண்டும் மந்த நிலைக்கு போயிடுவோம். அதே மாதிரி தான் நிலம் பண்பட்டதாக ஆகாதுங்க. அப்போதைக்கு இருக்கிற பயிர் விளையணும், விளைச்சல் வரணும் அப்படின்னா ரசாயன உரங்களை போடலாம். எப்போவுமே வந்து நல்ல தரமான விளைச்சல் வரணும், மண்ணும் வந்து கெட்டு போகாமல் பல வருடங்களுக்கு இருக்கணும். மண்புழு உற்பத்தி அதிகமாக இருந்தால் தான் மண்ணில் அதிகப்படியான காற்றோட்டம் போகுங்க. மண்ணை வந்து அது வந்து உழுதுகிட்டே இருக்குங்க. அதனால தான் மண்புழு உரம்னு நம்ம சொல்கிறோங்க. மண்புழுக்கள் சொல்கிறோம். மண்புழு வந்து உரமாக்குதுங்க. அதாவது காற்று சுழற்சியை அதிகப்படுத்துது, அதனுடைய கழிவுகள் வந்து மண்ணுக்கு வந்து உரமாகுது. நைட்ரஜன் வந்து அதிகமாக மண்ணுக்குள்ளே போய் வர்றதுக்கு மண்புழுக்கள் வந்து அவ்வளோ ஒரு உதவிகரமாக இருக்குதுங்க. நாட்டு மாட்டு தொழு உரத்தை நம்மளுடைய விளைநிலங்களுக்கு போட்டு விவசாயம் பண்ணும்போது மண்புழு உற்பத்தி அதிகமாகுது. மண்புழுவிலிருந்து வரக்கூடிய அதனுடைய எச்சங்களும் உரமாகுது. காற்றோட்டம் மண்ணுக்கு கிடைக்குது. நைட்ரஜன் அதிகமானாலே வேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்துக்கள் கிடைக்கும், பயிரினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடுங்கிறத வச்சுருக்கிறத உறுதிப்படுத்துங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. 5 மாதமான செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு இப்போதைக்கு நேரம் 1 லிட்டர் பால் வந்துட்டு இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையில் இருந்தது ஆட்களினுடைய போதிய பராமரிப்பு சரியாக இல்லாதனால மாடு வந்து கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. நாலாவது ஈத்து கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் ஒவ்வொரு லிட்டர் பாலில் இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. இதுவும் சந்தை மதிப்பான விலையில தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். கன்று மாட்டுக்குன்னு தனியான விலை எதுவும் கிடையாது. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 34,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.